Y to B Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். தஜிகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு, இது வந்து இஸ்லாமிய நாடு. உஸ்பெகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், கிர்கிஸ்தான் போ போலவே இதுவும் ஒரு ஒரு இஸ்லாம் நாடு. தொண்ணூத்தாறு சதவீதம் இதில் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள். இந்த நாட்டில் ஒரு சட்டம், நீங்கள் தம்ப்நெயில்ஸாக பார்த்துருப்பீங்க, பெண்கள் ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சட்டம். நம்ம இந்தியாவில் நமக்கு தெரியும், ஒரு சில காலேஜ்லேயும் பள்ளிக்கூடத்துலேயும் பெண்கள் ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொன்னதுக்காக நம்ம எப்படி போராடினோம், எத்தனை மக்கள் அதுக்காக கூட நின்று அந்த போராட்டத்தில் பங்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கி இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அந்த நாட்டிலேயே அவங்களுக்கு எதிரான இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இதை வச்சு நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், உலகம் எங்கே போகுது அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யோசிக்கணும். முதல்ல இந்த தஜிகிஸ்தானில் ஒரு சட்டம் போடுறாங்க. என்னென்னா, மேற்கத்திய ஆடைகளை போடக்கூடாது, அது கூடவே இந்த ஹிஜாபும் பெண்கள் அணியக்கூடாது அப்படின்றாங்க. இப்போது அந்த சட்டத்தை கடுமையாக கொண்டு வராங்க. எப்படி அப்படின்னா, அந்த நாட்டு பண மதிப்புக்கு ஏற்றவாறு சுமார் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சாயிரம் பணம் வந்து இதுக்கு ஃபைனாக போடுறாங்க. யாராவது பெண்கள் ஹிஜாப் அணிஞ்சா நம்ம ஊர் காசுக்கு அறுபத்தஞ்சாயிரத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இந்த அபராத தொகை வருது. பாருங்கள், தொண்ணூத்தாறு சதவீதம் இஸ்லாமியர்களை கொண்ட அந்த நாட்டிலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது ஏன் அப்படி நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். ஏன் அப்படின்னா, இதுக்கு நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் ஆழமாக சிந்திக்கணும். முதல்ல சவுதி அரேபியா, அந்த நாட்டு மன்னர் என்ன பண்ணார்? அவர் ஒரு தொலைநோக்கு கண்ணோட்டத்தோடில் முதல்ல சிந்திக்க ஆரம்பித்தார். என்ன வளம் திடீர்னு இந்த நாட்டில் குறைஞ்சிருச்சுன்னா இந்த நாட்டை நம்ம எப்படி நடத்துறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தார். அதோடைய விளைவு தான் அந்த நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண ஆரம்பித்தார். பெரிய பெரிய கட்டடங்கள், அப்புறம் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து போகிற மாதிரி நிறைய தீம் பார்க்ஸு, பொழுதுபோக்கு விஷயங்களை கொண்டு வர ஆரம்பித்தாங்க. ஸோ இதனால் நிறைய வெளிநாட்டவர் வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிது. அவங்களுக்கும் வந்து அந்நிய செலவாணியில் நிறைய வருமானம் கிடைக்கிது. இது ஒரு பாயிண்ட். இந்த விஷயம் வியாபாரிகளுக்கு சாதகமாக போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி பாருங்கள், பல நாட்டு வியாபாரிகள், பல நாட்டுடைய பிராண்டடு கம்பெனிஸ் சவுதி அரேபியாவில் குவிகிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இப்போது இந்த தஜகிஸ்தான் நாட்டிலையும் நடக்க போகுது. ஏன் அப்படின்னா அந்த நாடு என்ன சொல்கிறதுனா, நாங்கள் மதசார்பற்ற நாடாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ஒரு விஷயம், மதசார்பற்ற நாடாக இருக்கணும் அப்படின்னா நம்ம மதத்துக்கு எதிராக செயல்படணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. மதசார்பற்ற நாடுன்னா என்ன? அதாவது இன்றைக்கி இந்தியாவில் ஒரு இடத்துல ஒரு பெண்மணி ஹிஜாப் போடக்கூடாதுன்னு சொன்னால் அதை எதிர்த்து நூறு பேர் குரல் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு தெருவில் இந்த மதத்தர் மட்டும்தான் போகணும், வேறு மதத்தினர் போகக்கூடாதுன்னா அதை எதிர்த்து ஆயிரம் பேர் குரல் கொடுப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி என் மதத்தில் இந்த விஷயத்தை நான் சாப்பிடக்கூடாது, எனக்கு நீங்கள் இதை வற்புறுத்தி கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஒரு நூறு பேர் குரல் கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் மதசார்பற்ற விஷயங்கள். எங்கே ஒரு இடத்துல பிற மதத்தவரை புண்படுத்துகிறவாறு விஷயங்கள் நடக்குதோ அதை எதிர்த்து பிற மதத்தினவர் குரல் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். இதுதான் மதசார்பற்ற நாடு. தான் மதத்தில் இருக்கிற விஷயங்களையே வந்து அழிச்சிட்டு நான் மதசார்பற்ற நாடாக இருப்பேன் அப்படிங்கிறது தவறான சொல். ஏன் அப்படி நான் சொல்ல வரேன்னா, முதல்ல மதம்னா என்ன அப்படின்னா, இங்கே மதத்தையும் இறைவனையும் ஒன்றா சேர்க்குறாங்க பகுத்தறிவாளர்கள். வந்து கடவுளோட சம்மந்தம் படுத்துகிறாங்க. அது கிடையாது. மதம்ங்கிறது ஒரு வாழ்வியல் முறை, கலாச்சாரம் சார்ந்தது. விவசாயமும் அப்படி தான். விவசாயம்ங்கிறது ஒரு கலாச்சாரம், வாழ்வியல் முறை. இன்றைக்கி விவசாயத்தோட நிலைமை என்னங்கிறத நீங்கள் எல்லாரும் பாருங்கள். அதே மாதிரி தான் மதமும். அதாவது இந்த தஜிகிஸ்தான் நாட்டை சுற்றி இருக்கிற ஆப்கானிஸ்தான், கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளில் இந்த சட்டம் ஏற்கனவே வந்துருச்சு. பெண்கள் வந்து குறிப்பாக பள்ளியில், கல்லூரியில், அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க ஹிஜாப் அணியக்கூடாது. இப்போ இந்த தஜிகிஸ்தானில் சிவியராக இந்த ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வியாபாரிகளுடைய ஒரு யுக்தி தான் இது. எப்படின்னா, இப்போது என் மதத்தில் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அப்போ மதுபானம் விற்பனை பண்ணக்கூடிய அந்த நாடுகள் எப்படி என் நாட்டுக்குள்ளே வந்து அதை விற்பனை பண்ண முடியும்? என் நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் ஒரு மதத்தை கடைபிடிக்கிறாங்க, அந்த மதத்தில் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி அவங்க வியாபாரம் பண்ண முடியும்? அப்போ அதுக்கு தடையாக இருக்கிறது என்ன அப்படிங்கிறத வியாபாரிகள் யோசிக்கிறாங்க. அதை எடுத்துருவாங்க. எடுத்துட்டா அவங்க எப்படி வேணாலும் வியாபாரம் பண்ணலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாம் இந்தியர்கள். இந்தியாவில் பல வருடங்களாக அந்நியர்களுடைய பொருள் எப்படி இங்கே ஆட்சி செய்து, ஏன் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன், அந்நியர்களுடைய பொருள் இங்கே ஆட்சி செய்யுது. நீங்கள் பாருங்கள், கொக்கோ கோலா, பெப்சி, இந்த ரெண்டு குளிர்பானத்தை எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் குளிர்பானமே கிடையாதா? நூற்றி முப்பத்தோரு கோடி ஜனத்தொகை கொண்ட இந்தியாவில் ஒரு கம்பெனி கூடவா குளிர்பானம் தயாரிக்கலை?
புரிஞ்சுக்கோங்க. இதுதான் பிஸ்னஸ் ரூல். இந்த பிஸ்னஸ் ரூல் பண்ணுறவங்கள பேச்சை தான் ஆட்சியில் இருக்கிறவங்களே கேட்பாங்க. என்னுடைய பல வீடியோவில் நான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். வியாபாரிகள் வைப்பது தான் சட்டம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற இஸ்லாமியர்கள் நண்பர்கள், அப்புறம் வந்து சகோதர சகோதரிகள் எல்லோருமே முதல்ல இஸ்லாத்தில் என்ன சொல்லியிருக்கு, நம்ம எப்படி வாழணும், நம்மளுடைய வாழ்வியல் முறை என்ன அப்படிங்கிறது உங்களுடைய வருங்கால சந்ததிங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுங்க. இல்லைன்னா இது பேராபத்தில் போய் முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த நாட்டில் நடக்கிற விஷயம் நாளைக்கு உலகத்தில் எங்கே வேணாலும் நடக்கலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி நபி அவர்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்னார். ஆனால் எத்தனை இஸ்லாமியர்கள் அவர் சொன்ன வழியில் இந்த கருஞ்சீரகத்தை பயன்படுத்துகிறீங்க? சிந்திச்சு பாருங்கள். பண்ணுறதில்லை. ஆனால் வியாபாரிகள் இந்த கருஞ்சீரகத்தில் என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கிற மெடிசன் வேல்யூஸை எடுத்து மெடிசனாக தயாரித்து இன்றைக்கி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பகுத்தறிவாளர்கள் என்ன பண்ணுறாங்க? ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. மதம் அப்படிங்கிறனாலே அது இறைவனோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போவீங்களா இல்லை ஆலயத்துக்கு போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இதை வேற ஒரு கோணத்தில் யோசிக்கிறேன். எப்படின்னா, இன்றைக்கி நோய்களே ஒரு சில நிறுவனங்களால் உருவாக்கப்படுது. அப்படி நோயை உருவாக்கிட்டு தான் அதுக்கு உண்டான மருந்துகளையே அவங்க விற்பனை பண்ணுறாங்க. நம்ம மதத்தில் குறிப்பிட்டுற மாதிரி நம்ம வாழ்வியல் முறையை அமைச்சாவே முதல்ல நமக்கு நோய் வராது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோன்னா, மதத்தை வைத்து வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்கள எதிர்க்கும் போது மதத்தையும் நம்ம எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. மதம்ங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாழ்வியல் முறை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்வியல் முறை. எந்த மதமும் ஒருத்தரை போய் கொல்லு, ஒருத்தங்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கு, ஒருத்தனுடைய நாட்டை போய் ஆளு அப்படின்னு சொல்லலை. உண்மையாக அந்த மதத்தில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக வாழணும், அன்போடு வாழணும், மத சார்பு இல்லாமல் வாழணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய மதத்தை முதல்ல நேசிங்க, அதை புரிஞ்சுக்கோங்க, அதில் இருக்கிற நியாய தர்மங்களை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிந்தால் மட்டும்தான் வருங்கால சந்ததிகளை நாம் காப்பாற்ற முடியும்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் கொண்ட அந்த நாட்டிலேயே இப்படி ஒரு நிலைமை. ஏன்னா இதை வந்து பெண்களுக்கு ஹிஜாப் கொடுத்து பெண்களை வந்து இஸ்லாம் வந்து அடிமைப்படுத்துது, அவங்களோட சுதந்திரத்தை பறிக்குது அப்படின்ற கோணத்தில் தயவு செய்து யோசிக்காதீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதில் இருக்கிற வியாபாரிகள் என்ன செய்கிறாங்க இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத யோசிக்க, புரியுதுங்களா? அப்படி யோசித்தா மட்டும்தான் இதில் இருக்கிற உண்மைகள் வந்து நமக்கு வந்து புலப்படும். அப்படின்னு பார்த்தா ஓட்டுரிமையே ஒரு காலத்தில் பெண்களுக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கி பல நாடுகளில் அந்த உரிமையை கொடுத்துருக்காங்க. காலத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கிறாங்க. ஆனால் அந்த மாறுதல்ங்கிறது வாழணும், மனிதர்கள் வந்து வாழறதுக்காக தான் அந்த மாறுதலை தவிர நம்மளை அழிக்கிறதுக்காக அந்த மாறுதல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்தை இதில் பதிவிடுங்க. பெண்கள் ஹிஜாப் அணியறது இஸ்லாம் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையான ஒரு விஷயமா இல்லை தன் மதத்தை அந்த இஸ்லாம் முழுமையாக பின்படுத்தணும் பெண்கள் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற விஷயங்கள் பொது வெளியில் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து பெண்களுக்கு எதிராக எந்த விஷயம் நடந்தாலும் அதை வந்து நான் ஒத்துக்கலை. இது வந்து அடக்குமுறைக்கு எதிரான விஷயம், ஹிஜாப் அணியிறது வந்து பெண்களை அடக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அதுக்கு நான் வந்து ஒத்து போக மாட்டேன். அதே நேரத்தில் ஒரு மதங்களில் இருக்கிற நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் எதுக்காக இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி.